பலரும் என்ன தொழில் செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படி யோசித்துக் கொண்டிருப்பவர்களுக்காக நம்முடைய சேனலில் நிறைய வகையான தொழில்களை பற்றி பதிவிட்டுள்ளோம். அதனை பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் கவரிங் நகை தொழில் பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். gold covering நகை தொழிலானது தற்போது அதிக வளர்ச்சி பெற்ற வணிகமாக இருக்கிறது. கோல்டு விலை அதிகமாக இருப்பதால் கவரிங் நகையை தான் விரும்புகிறார்கள். அதனால் இந்த தொழிலை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதனால இந்த தொழிலை எப்படியெல்லாம் செய்யலாம் என்று தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தொழிலை கடை வைத்தும் செய்யலாம், வீட்டிலேயும் செய்யலாம். நீங்க கடை வைத்து இந்த தொழிலை ஆரம்பிக்க போறீங்கன்னா மெயினான இடத்தில் பார்த்து வைக்க வேண்டும். அப்போதான் வியாபாரம் அதிகமாக நடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த தொழிலுக்கு உங்க ஊர்ல டிமாண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கிறது அவசியம். இந்த தொழிலை வேற யாரும் செய்யறாங்களா அப்படின்னா அவங்க கடையில வியாபாரம் எப்படி ஆகுது என்றெல்லாம் பார்ப்பது அவசியமானது. இந்த தொழிலுக்கு தேவையான முதலீட்டை பத்தி தெரிஞ்சுப்போம். நீங்க இந்த தொழிலை சிறியதாக வைக்கப் போகிறீர்கள் என்றால் பத்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரைக்கும் தேவைப்படும். பெரிய கடையாக வைக்கப் போகிறீர்கள் என்றால் இரண்டு லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரைக்கும் முதலீடு தேவைப்படும். நகைகள் வாங்குவது எப்படி? நகைகளை தயாரிக்கும் இடத்தில் வாங்கினால் விலை குறைவாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் மொத்த கடைகளில் வாங்கினாலும் விலை குறைவாக இருக்கும். சென்னை மற்றும் மதுரை மொத்த கவரிங் நகை கடை இருக்கிறது. அங்கே நீங்க குறைந்த விலைக்கு வாங்கிக் கொள்ளலாம். இதனை தயாரிக்கக்கூடிய இடமாக திருச்சி மற்றும் சிதம்பரம் இருக்கிறது. இங்கே சென்றும் நீங்க குறைந்த விலைக்கு வாங்கிக் கொள்ளலாம். இதற்கு டிசைன் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்குவது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பழைய மாடல் எல்லாம் வாங்க மாட்டாங்க. புதிதாக என்ன டிசைன் உள்ளது இதனை வாங்க தான் நினைப்பார்கள். அதனால் நீங்க முதலில் நகைகளை அதிகமாக வாங்காமல் எல்லா டிசைன்களையும் கொஞ்சமாக வாங்கிக் கொள்ளுங்கள். அதில் எந்த மாதிரியான டிசைனை விரும்புகிறார்கள் என்று தெரிந்து கொண்டு அதன் பிறகு நீங்க நகைகளை அதிகமாக வாங்கிக் கொள்ளுங்கள். ஏன்னா சில கடைகள்ல நகைகள் விற்பனையாகவில்லை என்றால் ரிட்டர்ன் செய்து கொள்வார்கள். சில கடைகளில் வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். விளம்பரப்படுத்துவது எப்படி? இதனை விளம்பரப்படுத்துவது ரொம்ப முக்கியமானது. நீங்க எந்த அளவுக்கு விளம்பரப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு ரீச் இருக்கும். அதற்கு நீங்க சமூக வலைத்தளங்களில் உங்களின் நகைகளின் போட்டோக்களை பதிவிட்டு விளம்பரப்படுத்தலாம். உங்கள் வீட்டில் பக்கத்தில் உள்ளவர்களிடம் நகைகளை பற்றி கூறலாம். நீங்க ஒருவரிடம் கூறினால் அவர்கள் இன்னொருவரிடம் சொல்வார்கள். இதன் மூலம் உங்களது கடையானது ரீச் ஆகும். இந்த தொழில ரொம்ப முக்கியமானது நகைகள் தரமானதாக இருக்க வேண்டும். நகைகள் கருத்து போகாமல் பளபளன்னு இருக்க வேண்டும். உங்க நகை தரமாக இருந்தால்தான் உங்க கடையை நாடி வருவார்கள். வருமானம் எவ்வளவு? இதுல வருமானம் தோராயமாக பத்தாயிரம் முதல் ரெண்டு லட்சம் வரைக்கும் வருமானம் கிடைக்கும். உங்க கடையில விற்பனையாகும் நகைகளை பொறுத்து வருமானம் மாறுபடும்.